எலக்ட்ரிக் கார்களை தேர்வு செய்யும் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் மஹிந்திரா கார் நிறுவனம் தங்களது எலக்ட்ரிக் கார்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. மஹிந்திரா கார் நிறுவனத்தின் கிளை கோவை ஹோப்ஸ் பகுதியில் சிஏஐ ஆட்டோ இண்டஸ்ட்ரீஸ் எனும் பெயரில் செயல்பட்டு வருகிறது. இங்கு மஹிந்திரா நிறுவனத்தின் கார்கள் விற்பனையகம் மற்றும் பழுது நீக்கும் மையமும் செயல்பட்டு வருகின்றது. 1945ஆம் ஆண்டு துவங்கப்பட்ட மஹிந்திரா நிறுவனம் தற்போது 100க்கும் மேற்பட்ட நாடுகளில் தங்களது கிளைகளை கொண்டு லட்சம் கணக்கான வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்து வருகின்றது. இந்த நிலையில் வளர்ந்து வரும் நாடுகளில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் வகையில் மின்சார எரிசக்தி வாகனங்களை அறிமுகம் செய்து வருகின்றது. இதனைத் தொடர்ந்து மகிந்திரா நிறுவனம் தங்களது நிறுவனத்தில் உருவான எலக்ட்ரிக் எக்ஸ்யூவி கார்களை அறிமுகம் செய்தது. இதனை சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட கோவை கிழக்கு வட்டார போக்குவரத்து துறை அலுவலர் பாலமுருகன் மற்றும் ரஜினி வரதராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு கார்களை அறிமுகம் செய்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து சிஏஐ மகிந்திரா நிறுவனத்தின் பொது மேலாளர் சுரேஷ், கிளை மேலாளர் சுதீஷ் ஆகியோர் அறிமுகம் செய்யப்பட்ட எலக்ட்ரிக் XEV 9e மற்றும் BE 6 மாடல்களை துவக்கி வைத்து வாடிக்கையாளர்களுக்கு காட்சிப்படுத்தினர். மேலும் இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய போது பொது மேலாளர் சுரேஷ் கூறியதாவது: இன்று அறிமுகம் செய்யப்பட்ட எலக்ட்ரிக் கார்களின் முன்பதிவு பிப்ரவரி 14ஆம் தேதி இக்கிழங்கில் நடைபெற உள்ளது. மார்ச் மாதங்களில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்பட உள்ளது என தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
குட் ஈவினிங். இன்னைக்கு வந்து சிஏஐ மஹிந்திரால வந்து நாங்கள் வந்து electric vehicles of my XEV 9e and B6e launch பண்ணியிருக்கோம். இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து ஆல்ரெடி வந்து மார்க்கெட்டில் 2 year, 2 week, 2 months முன்னாடி வந்து லான்ச் பண்ணி, வேரியஸ் டெஸ்ட்டில் வந்து கம்ப்ளீட் பண்ணி, now it's come for dealer launch. இப்போ வந்து ஒரு இன்னையிலிருந்து 13, next month 14, February 14 வரைக்கும் ப்ரீ புக்கிங்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து புக்கிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டு we will be delivering the cars from March, mid of March. இதில் வந்து மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா, வேரியன்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மாடல்லே வந்து மூணு வேரியன்ட் இருக்குது. Pack 1, pack 2, pack 3, மூணு வேரியன்ட் இருக்குது. இதில் வந்து right now pack 3 deliveries are commencing from March. அதுக்கப்புறம் வந்து ஜூன் அண்ட் ஜூலை, ஆகஸ்ட்ல வந்து pack 2 and pack 1 deliveries வந்து ஸ்டார்ட் ஆகும்.
Customer ரெஸ்பான்ஸை பொறுத்த வரைக்கும் we've been getting very good response from the customer side. Plus not only customer, auto industry, auto enthusiast இவங்க எல்லாமே வந்து given a positive feedback about this product. இந்த ப்ராடக்ட் வந்து definitely will create a history in the EV segment in Indian market. So we wanted to capitalize that and enjoy the customer experience. Thank you very much.